நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் என்று சொல்லக்கூடிய பரிந்துரை மறுமையில் நமக்கு கிடைப்பதற்காக வேண்டி சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும், சில முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும் என்று நாம் சொன்னோம். அன்பான பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக எல்லோருக்கும் பரிந்துரை செய்வார்கள். அது முஸ்லிமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நாயகத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் பரிந்துரை செய்வார்கள். ஷஃபாஅத்தை குபுரா, ஷஃபாஅத்தை உதுமா. காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கும் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அங்கும் ரஹ்மத்துல் லில் ஆலமீன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் ரஹமத்தாக இங்கேயும் இருக்கிறார்கள், அங்கேயும் இருப்பார்கள் என்ற அடிப்படையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ரஹ்மத் நாளைக்கு மறுமையில் வெளிப்படும். அதனால எல்லோருக்கும் அந்த ஷஃபாஅத்து கிடைக்கும். இது பொதுவானது. இனி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமாக சில மக்களுக்கு ஷஃபாஅத்து செய்வார்கள். இப்ப முதலாவது சொல்லக்கூடிய அந்த ஷஃபாஅத்துல எல்லோரும் உள்ள வருவோம். ஆனால் அடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமாக சில நபர்களுக்கு ஷஃபாஅத்து செய்வார்கள். அந்த ஷஃபாஅத்திற்கு தகுதியானவர்களாக நாம் ஆக வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். யார் யாருக்கெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமான ஷஃபாஅத்து செய்வார்கள் என்பதற்கு முதலாவது தினத்திலே ரெண்டு செய்திகளை சொன்னேன். ஒன்று, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஹாலிஸம் மின் கல்பிஹி, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை இஹ்லாஸோடு உண்மையான உள்ளத்தோடு சொல்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாஅத்து கிடைக்கும் என்று சொன்னார்கள் கண்மணி தாஹா. அதிகமான கலிமாக்களை இஹ்லாஸான முறையிலே நாம் ஓத வேண்டும். இரண்டாவது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பாங்கு சொல்லி முடித்ததற்கு பிறகு பாங்கினுடைய துஆவை எவர் ஓதுகிறாரோ ஹல்லத்து லஹு ஷஃபாஅதி, அவருக்கு என்னுடைய ஷஃபாஅத்து கிடைக்கும் என்று சொன்னார்கள். இந்த ரெண்டு செய்தியை தான் நம்ம சொன்னோம். நமது பிள்ளைகளுக்கு நாம் ஷஃபாஅத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு நாம் பாங்கினுடைய துஆவை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அன்பான பெருமக்கள், இனி மூன்றாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் ஸல்லா அலைய ஹீன யுஸ்பிஹு அஷரா வ ஹீன யும்சி அஷரா அத்ரக்துஹு ஷஃபாஅதி யௌமல் கியாமா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது ஷஃபாத்து செய்யக்கூடிய மக்களை சொல்வார்கள், யாரு காலையில 10 முறை ஸலவாத்து சொல்வாரோ, யார் காலையில் 10 முறை ஸலவாத்து சொல்வாரோ, மாலையில் 10 முறை ஸலவாத்து சொல்வாரோ, நாளைக்கு மறுமையில் அவருக்கு நான் ஷஃபாத்து செய்வேங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பொதுவாக நம்ம ஸலவாத்து நிறைய ஓதுவோம். நாயகத்தினுடைய ஷஃபாத் எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற நீயத்தில் ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரம் கணக்குல சொல்லல, அப்பமும் ரஹமத்தா தான் இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு நாளும் என் மீது 1,00,000 முறை ஸலவாத்து சொல்வாரோ, 10,000 முறை ஸலவாத்து சொல்வாரோ, அவருக்கு என்னுடைய ஷஃபாத்து கிடைக்குன்னா அதுல பாக்கியம் பெற்றவர்கள் ரொம்ப கம்மியா போயிருவாங்க. வெறும் 10 சொல்றாங்க. மன் ஸல்லா அலைய ஹீன யுஸ்பிஹு அஷரா வ ஹீன யும்சி அஷரா. காலையில் 10 முறை ஸலவாத்து, மாலையில் 10 முறை ஸலவாத்து எவர் நியமமாக சொல்லி வருகிறாரோ, தொடர்ச்சியாக செய்து வருகிறாரோ அவருக்கு நான் ஷஃபாத்து செய்வேங்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் தொடர்ந்து ஸலவாத்து ஓதினால் நாயகத்தினுடைய ஷஃபாத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது எந்த ஸலவாத்து வேண்டாலும் ஓதிக்கொள்ளலாம், இன்ன ஸலவாத்து தாங்கிறது அல்ல. ஆனா தபரானில ஒரு செய்தி வருது, தபரானியிலே ஒரு செய்தி வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் கால அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அன்ஸிலுஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக யௌமல் கியாமா. இந்த ஸலவாத்தை எவர் ஓதுகிறாரோ, மேல சொன்னது பொதுவான எந்த சலவாத்தாக இருந்தாலும் சரி, காலையில 10 முறை மாலையில 10 முறை சலவாத்து சொன்னால் நாயகத்தினுடைய ஷஃபாத்து கிடைக்கும். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சலவாத்தை நீங்கள் ஓதினாலும் என்னுடைய ஷஃபாத்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அசாக்கிர் ரஹமத்துல்லா, இப்னு கசீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை ஹசன் என்று அறிவிக்கிறார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அன்ஸிலுஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக யௌமல் கியாமா என்ற ஸலவாத்தை எவர் ஓதுவாரோ ஹல்லத்து லஹு ஷஃபாஅத்தி, அவருக்கு என் ஷஃபாத்து கிடைக்குங்கிறாங்க. இப்ப இந்த சலவாத்தையும் நாம் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோன்று இன்னொரு சலவாத்தும் சொல்லப்படுகிறது. இஆனத்து தாலிபீன் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஆனத்து தாலிபீன், ஏன்னா இப்ப எதுக்கு எடுத்தாலும் எந்த கிதாப்ல வருதுன்னு கேட்கறாங்க. சொன்ன உடனே போய் கிதாபை பார்த்துருவாங்க போல தெரியுது, இது எந்த கிதாப்ல வருது கேட்கறது நல்ல விஷயம்தான். அதனால கிதாபை சேர்த்து நம்ம சொல்லிடுறோம். இஆனத்து தாலிபீன் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ஸலாத்தன் தகூனு லக ரிதாஅன் வ லிஹக்கிஹி அதாஅன் வ அஅதிஹி. ஸலவாத்து கொஞ்சம் பெரிய ஸலவாத் தான், யூடியூப்ல ரெக்கார்டா இருக்கும், நீங்க பிறகு அதை கேட்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு ஷஃபாத்து கிடைக்குன்னா கொஞ்சம் சிரமப்படணும். ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்து கிடைக்குன்னா கொஞ்சமாவது ஹரக்கத் சே பரக்கத் ஹோத்தி ஹே, கொஞ்சம் ஹரக்கத்தா இருந்தாதான் பரக்கத்து கிடைக்கும். இந்த செலவாத்து கொஞ்சம் பெரிய செலவாத்து தான் இருந்தாலும் நாம் இதை எழுதி நாம் ஓத வேண்டும்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ஸலாத்தன் தகூனு லக ரிலன் வ லிஹக்கிஹி அதாஅன் வ அஅதிஹில் வஸீலத வ பஅத்துஹுல் மகாம் மஹமூதன் வ பஅத்துஹுல் மகாம் அல்லதி வஅத்தஹு வஜ்ஸிஹி அன்னா மா ஹுவ அஹ்லுஹு வஜ்ஸிஹி அஃதல மா ஜஸைத நபியன் அன் உம்மத்திஹி வஸல்லி அலைஹி வ அலா ஜமீஇ இஹ்வானிஹி மினன் நபியீன வஸ்ஸாலிஹீன யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஸலவாத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் 7 தடவை ஓதணுமா? இந்த சலவாத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் 7 தடவை 7 வெள்ளிக்கிழமை ஓதணும். இப்ப நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா நாளைக்கு 7 தடவை ஓதணும். அடுத்த ரெண்டாவது வெள்ளிக்கிழமை அதே மாதிரி 7, இப்படி 7 வாரம் 7 வெள்ளிக்கிழமை இந்த சலவாத்தை 7 முறை ஓதினால் வஜபத்து லஹு ஷஃபாஅத்துஹு, அவர்களுக்கு நாயத்தினுடைய ஷஃபாத்து கிடைக்கும் என்பதாக இஆனத்து தாலிபீன் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப விசேஷமான அந்த ஷஃபாத்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்று நாயகம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த ஷஃபாத்தை பெறக்கூடியவர்களாக நாமும் ஆக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தி சொல்வார்கள், மன் சபர அலா ஷித்தத்தி ஈஷில் மதீனா, மதீனாவுல வரக்கூடிய கஷ்டங்களை எவர் பொறுமையோடு ஏற்றுக்கொள்வாரோ, மதீனாவில் வரக்கூடிய இது மதீனால தங்கக்கூடியவர்களுக்கும் பொருந்தும், ஹஜ்ஜிக்கு போறக்கூடியவர்களுக்கும் பொருந்தும், உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் பொருந்தும். மக்காவுக்கு போறோம், உம்ராவுக்கு போறோம், ஹஜ்ஜிக்கு போறோம், மதீனால உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா என்ன எவ்வளவு கஷ்டமா இருக்குது, எவ்வளவு சிரமமா இருக்குது. இந்த ஹதீஸை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மதீனாவில் நமக்கு ஒருவேளை சிரமம் ஏற்பட்டால், மதீனாவில் நமக்கு ஒருவேளை கஷ்டங்கள் சிரமங்கள் ஏற்பட்டால், ஏன்னா அங்குள்ள கிளைமேட்டுகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நம்முடைய கிளைமேட் மாதிரி இருக்காது. அங்க போன நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஏற்பட்டால் பொறுமையோடு நாம் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்த ஹதீஸை நாம் நினைக்க வேண்டும். யார் மதீனாவுடைய கஷ்டத்தை பொறுமையோடு ஏற்றுக்கொள்வார்களோ, குந்து லஹு ஷஃபீஅன் அவ் ஷஹீதன் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அவருக்கு நான் ஷஃபாத்து செய்வேன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்மணி நாயகத்தினுடைய புனிதமான அந்த மண்ணில் நமக்கு ஏதாவது சிரமங்கள் வரும் பொழுது நாம் அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மதீனாவுல வஃபாத்தாகக்கூடிய நசீபு கிடைச்ச வஃபாத்தாகுங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எப்படி வஃபாத்துங்கிறது ஹயாத்து மௌத்து அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. மனிஸ்ததா அன் யமூத பில் மதீனா, மதீனாவில் மரணிப்பதற்கு உங்களால் முடியுமேயானால் ஃபல்யஃஅல், அவர் செய்து கொள்ளட்டும். மதீனாவில் மரணிப்பதற்கு அவர் முயற்சி செய்து கொள்ளட்டும். ஏன் தெரியுமா? ஃபஇன்னி உஷஃபிஉ லிமன் மாத்த பிஹி, யார் மதீனாவிலே மரணிக்கிறாரோ அவருக்கு நான் ஷஃபாத்து செய்வேன்டாங்க. மௌத்து ரப்புடைய கையில இருக்கு, நம்ம போய் சூசைடா பண்ண முடியும்? அல்லாஹ் நஊசு பில்லாஹ். இப்ப மதீனால மௌத்தா போனவருக்கு என்னுடைய ஷஃபாத்து கிடைக்கும் என்றால் மதீனாவில் மரணிப்பதற்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். மதீனாவில் நமக்கு மௌத்து வருவதற்காக வேண்டி ஆசைப்படும். எத்தனையோ மகான்மார்கள் துஆ செஞ்சிருக்கிறார். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பல வருஷங்களாக மதீனாவிலே இருந்தாங்க. மதீனா விட்டு வெளியே போகவே இல்லை அவங்க.
ஹஜ்ஜெல்லாம் ரொம்ப கம்மியாக செய்திருக்கிறார்கள். காரணம் கேட்டதற்கு ஒரு சொல்வார்கள், நான் மதீனாவுக்கு வெளியில போய் ஒருவேளை எனக்கு மௌத்து வந்துட்டு அங்க எங்கேயாவது அடக்கிடுவாங்க, என்னுடைய கடைசி உடல், என்னுடைய உடல் மதீனாவில் அடக்கம் செய்யப்படுவதற்காக வேண்டிய ரொம்ப பொறுமையோடு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட துவா கேட்பாங்களே, அல்லாஹுவே உன் ஹபீபுடைய புனிதமான இந்த மதீனால மௌத்தாகக்கூடிய நசீப கொடுன்னு கேட்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத்து மதீனாவில் மரணிப்பவர்களுக்கு கிடைக்கும் என்றால் மதீனால மௌத்தா போக ஆசைப்படணும். அப்படி அல்லாஹ் பலருக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ மக்கள் துவா செய்திருக்கிறார், அல்லாஹுவே ஹஜ்ஜிக்கு போனா அங்க மௌத்தாக்கிரு, மக்கால மௌத்தாக்கு, மதீனால மௌத்தாக்கு. மதியம் கூட கண்ணியத்திற்குரிய அப்துல் ரஹ்மான் அவர்கள் பேசும் பொழுது, நல்லோர்களுக்கு மௌத்த அல்லாஹ் அவங்க கையில கொடுத்துடுறான். நல்லோர்களுக்கு மௌத்த அல்லாஹ் அவங்க கையில கொடுத்துடுறான். எங்க மௌத்தான்னு ஆசைப்படுறீங்களோ படுங்க, துவா கேட்க வேண்டியதுதான். மதீனாவில் நமக்கு மௌத்து வர வேண்டும். மௌத்தாக முடியுமா முடியாதோ அது அவனுடைய கையில். நம்முடைய வேலை மனிஸ்தா, உங்களால் முடியுமே ஆனால் செய்து கொள்ளுங்கள். நம்மால முடிஞ்சது துவா மட்டும்தான். அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க வேண்டும். ரப்பே மதீனாவில வஃபாத்தாகக்கூடிய நசீப கொடு, மதீனாவில வஃபாத்தாகக்கூடிய நசீப கொடு. நம்ம நசீபுல அது இருந்தால் அல்லாஹ் எப்படியாவது இழுத்து கொண்டு போய் அங்க ஒண்ணு மௌத்தாக்கிடுவான். எத்தனையோ மக்களுக்கு அல்லாஹ் அந்த மாதிரி மௌத்த கொடுத்திருக்கிறான். மதீனாவில வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் பல பேருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நம்மால முடிந்தது துவா செய்யலாம். அல்லாஹ் அவனுடைய நசீபுல, நம்முடைய நசீபுல மதீனாவில் வஃபாத்தாக வேண்டும் என்று எழுதியிருந்தால் அல்லாஹ் அந்த நசீபை தருவான். அது மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன்சார கபுரி வஜபத்து லஹு ஷஃபாஅத்தி, என்னுடைய கபுரை, என்னுடைய ரவுலா ஷரீஃபை யார் ஜியாரத்து செய்வாரோ அவருக்கும் என்னுடைய ஷஃபாத்து கட்டாயம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இதெல்லாம் விசேஷமான ஷஃபாஅத்துகள், விசேஷமான பரிந்துரைகள். இதெல்லாம் கிடைப்பதற்கு நாம் முயற்சி செய்தால்தான் இது கிடைக்கும். நாயகத்தினுடைய புனிதமான ரவுலா ஷரீஃபை, நாயகம் அடங்கி இருக்கக்கூடிய புனிதமான அந்த மண்ணிலே ரவுலா ஷரீஃபை நாம் ஜியாரத்து செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கண்மணி ஹபீபுடைய அந்த ஷஃபாத்து நமக்கு கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. இன்னொரு ஹதீஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் ஹஃபில அலா உம்மதி அர்பஈன ஹதீஸம், யார் என்னுடைய உம்மத்தில் 40 ஹதீஸுகளை மனனம் செய்வார்களோ, என்னுடைய உம்மத்திலே 40 ஹதீஸுகளை எவர் மனனம் செய்வாரோ, குன்துலஹு ஷஃபீஅன் வ ஷஹீதன் யௌமல் கியாமா, நாளைக்கு மறுமையில அவருக்கு நான் ஷஃபாத்து செய்வேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 40 ஹதீஸுகளை மனனம் செய்தால் ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்து கிடைக்கும் என்பதை நாயகம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் வருகிறது, மம்மாத்த ஃபி அஹதல் ஹரமைன். ஏற்கனவே சொன்னது மதீனாவுல யார் வஃபாத்தாக கூடிய பாக்கியத்தை பெறுகிறாரோ அவருக்கு ஷஃபாத்து செய்வேன். இன்னொரு ஹதீஸில் நாயகம் சொல்வார்கள், மம்மாத்த ஃபி அஹதல் ஹரமைன், ஹரம் மக்கா மதீனா இந்த இரண்டில் எங்கேயோனும் அவருக்கு வஃபாத்தாகினால் இஸ்தௌஜப ஷஃபாஅத்தி, அவர் என்னுடைய ஷஃபாத்தை பெற்று விட்டார், என்னுடைய ஷஃபாத் அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமான பல ஷஃபாத்துகள், பரிந்துரைகளை நாயகம் வைத்திருக்கிறார்கள். நாயகத்தினுடைய அந்த முபாரக்கான அந்த பரிந்துரை இல்லாமல் சுவனம் செல்வது என்பது மிக கஷ்டம். அந்த இது போன்ற நாயகத்தினுடைய அந்த பரிபூர்ணமான, பரிசுத்தமான, உயர்வான, உன்னதமான அந்த ஷஃபாத்தை நாம் பெறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்ப எந்தெந்த காரியங்களை எல்லாம் செய்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத் என்று சொல்லக்கூடிய பரிந்துரை கிடைக்குமோ, இன்னும் பல பேருக்கு ஷஃபாத்து செய்வதாக ஹதீஸ்கள்ல வருது. நான் நேரத்தை கருதி நான் சுருக்கிக் கொள்கிறேன். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உன்னதமான ஷஃபாத் எனும் பரிந்துரையை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.